வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் Redmi Note fourteen five G இந்த ஃபோனை பதினஞ்சு நாள் பயன்படுத்தினதுக்கப்புறமா இதோட அவுட்புட்டை ரிவ்யூவாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ Gadgets எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்குறதுக்கு ஆசை இருக்கும். சிறந்த ஸ்மார்ட் ஃபோனுடைய அலர்ட்ஸ் ஒவ்வொரு மாதத்துலேயும் சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்டியல் அலர்ட்ஸாக வேணும், அப்புறம் சிறந்த ஆஃபரோடைய அலர்ட்ஸ் வேணும். இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி ஃபுல்லாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த ஃபோனை பொறுத்த மட்டும் இதோட டிசைன் டிசைனில் இருந்து ஆரம்பிப்போம். டிசைனை பொறுத்த மட்டும் உங்களுக்கு பக்காவான ஒரு ஸ்டைலிஷான இளையோர்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் வைஸ் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. பேக் சைடெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அட்டகாசமாக பண்ணியிருக்கிறாங்க. தென் டிஸ்பிளேன்னு வரும்போது இதில் ஆம்லா டிஸ்பிளே தான் பயன்படுத்தியிருக்காங்க. சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சில் ஆம்லா டிஸ்பிளே பயன்படுத்தியிருக்காங்க. ரிசொல்யூஷன் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷனில் உங்களுக்கு வருது. ஸ்க்ரீனோட ரெஃப்ரெஷ் ரேட் வந்து நூற்றி இருபது ஹெட்ஸில் இருக்குது. தென் இதோட மேக்ஸிமம், அதாவது இதோட உச்சகட்ட பிரைட்னஸ் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறு நிட்ஸில் இருக்கும். தென் பெசல்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப தின்னான பெசல் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Then H D R ten plus certification வந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது இன்ஸ்டன்டேனியஸ் டச் சாம்பிளிங் ரேட்டோட இந்த ஃபோன் வர்றதுனால உங்களுக்கு பக்காவாக இருக்குது. டிஸ்பிளே பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரும் உள்ளாடி தான் தந்திருக்கிறாங்க. அதாவது in display finger print scanner, அது உங்களுக்கு பக்காவாக வேலை செய்து. நீங்கள் இங்கே ஒரு சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். இதை பார்க்கும்போது உங்களுக்கு புரிய வரும்னு நினைக்கிறேன். தென் டியூவியோட ஐகா சர்டிஃபிகேஷன் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதுக்கப்புறமா இதில் டூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் தந்திருக்காங்க. வித் டோல்பி அட்மாஸோட வரனால உங்களுக்கு சவுண்ட் அவுட்புட் பக்கா, அதில் வந்து வேறு எந்த சந்தேகமும் கிடையாது. சவுண்ட் அவுட்புட் நல்லா தான் வந்திருக்கு. தென் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்கும்போது மெயினான விஷயம் ப்ராசஸர். இவங்க யார்கிட்ட போய் வாங்கியிருக்காங்கன்னா மீடியா டெக்கு கிட்ட போய் வாங்கியிருக்கிறாங்க. மீடியா டெக்கோட Dimensity seven zero two five ultra சிப்செட்டை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ப்ராசஸர் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு பக் ஃப்ரீயாக வருது. ஸ்னாப் ட்ராகனை கம்பேர் பண்ணும்போது இது பக் வந்து கம்மியாக தான் இருக்குது. அதனால் ஓவர்லோடு வந்து கொடுக்கலாம், பெரிய லெவலுக்கு ஓவர்லோட் கொடுக்கலாம். தென் ரேமை பொறுத்த மட்டும் எயிட் ஜிபியில் தந்திருக்கிறாங்க. ரெண்டு ஜிபி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதாவது விர்ச்சுவல் ரேமா, எக்ஸ்டெண்ட் ரேமு சொல்லுவாங்க. அதாவது ஸ்டோரேஜை வந்து ரேமாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய விஷயம், அது ரெண்டு ஜிபி வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். தென் ஸ்டோரேஜ் வந்து இருநூற்றி ஐம்பத்தாறு ஜிபி தந்திருக்கிறாங்க. யூஐ எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கு பக்காவாக இருக்குது. தென் அதாவது ரொம்ப அதிகபட்சமான, அதாவது நம்ம நார்மலாக வந்து மல்டி டாஸ்கிங் பண்ணுறதை விடவும் அதிகமாக ஓவர்லோட் கொடுக்கும்போது ஃபோன் லைட்டாக ஹீட் ஆகுது. அந்த இஷ்யூ இந்த ஃபோனில் இருக்குது. இதுக்கப்புறம் பேக் சைடை பாருங்கள். கேமரா, அதாவது கேமரா பார்ட்டுக்கு நம்ம வாரோம். கேமராவை பொறுத்த மட்டும் பேக் சைடில் வந்து உங்களுக்கு ட்ரிபிள் கேமரா செட்டப், அதாவது மூணு கேமரா தந்துருக்குறாங்க. மெயின் கேமரா உங்களுக்கு ஐம்பது மெகாபிக்சலில் இருக்குது. ஓஐஎஸ் சப்போர்ட்டோட வருது, ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட வருது. அதோட அவுட்புட் எல்லாமே உங்களுக்கு லாஸ்ட்டில் நீங்கள் கேமரா சாம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவுட்புட் நல்லாவே வந்திருக்கு. தென் அல்ட்ரா வைட் ஷாட் எடுக்கிறதுக்காக எட்டு மெகாபிக்சல் கேமரா தந்துருக்குறாங்க. மேக்ரோக்கு ரெண்டு மெகாபிக்சல் கேமரா. மெயின் கேமரா ஐம்பது, அது வந்து சோனியோடது. சோனியோட தனித்துவம் லாஸ்ட்டில் நீங்கள் சாம்பிள் பார்க்கும்போது அதோட தனித்துவம் கண்டிப்பாக உங்களால் கண்டறிய முடியும். இதுக்கப்புறம் செல்ஃபி எடுக்கிறதுக்காக இருபது மெகாபிக்சல் கேமரா ஃப்ரண்டில் உங்களுக்கு தந்துருக்குறாங்க. கேமரா பார்ட்டு உங்களுக்கு ஓவர். இதுக்கப்புறமா பேட்டரின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளம் போதும். ஏன்னா ஐயாயிரத்தி நூற்றி பத்து எம்ஏஹெச்சில் பேட்டரி தந்துருக்குறாங்க. ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகுது. அதாவது இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜில் இருந்து நூறு பர்சன்டேஜ் அச்சீவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் தான் எடுத்துக்குது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு நிமிஷம் தான் எடுத்துக்கிட்டு. ஸோ ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகுது. பேட்டரி பேக்கப்பை பொறுத்த மட்டும் கரெக்டாக வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு பேட்டரி எப்படி வந்து நீங்கள் பயன்படுத்துவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மோடை சூஸ் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் மோடில் வேணுமா, அப்புறம் பேட்டரி சேவர் மோடில் வேணுமா, அல்ட்ரா பேட்டரி சேவர் மோடில் வேணுமான்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி அதை சுவிட்ச் பண்ணிக்கலாம். அதிகமாக உங்களுக்கு பேட்டரி தேவைப்படுதுன்னா, அதிக நேரம் நீங்கள் ஸ்மார்ட் ஃபோனை பயன்படுத்த போகிறீங்கன்னா அல்ட்ரா பேட்டரி சேவர் மோடை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இதில் இருக்குது. தென் அன்பாக்ஸ் பண்ணக்கூடிய டைமில் நீங்கள் பார்த்துருப்பீங்க நாற்பத்தஞ்சு வாட்டு ஃபாஸ்ட் சார்ஜர் தந்திருந்தாங்க. ஸோ அதனால உங்களுக்கு சார்ஜிங்கை பொறுத்த மட்டும் பிரச்சனை கிடையாது. தென் சாஃப்ட்வேரை பொறுத்த மட்டும் இது முழுக்க முழுக்க கஸ்டமைஸ்ட் ரோம் தான். ஹைப்பர் ஓஎஸ் லோட் பண்ணியிருக்கிறாங்க. ஹைப்பர் ஓஎஸ் மீன்ஸ் ஆண்ட்ராய்டு கிட்ட பண்டில் வாங்கினதுக்கப்புறம், அதாவது கூகுள் கிட்ட பண்டில் வாங்கினதுக்கப்புறம் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஆர்கிடெக்சர் எல்லாமே ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் பேஸ் பண்ணி தான் இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கு இன்டர்ஃபேஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, ஆனால் நைஸாக இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்மூத்தாக இருக்குது. ரொம்ப பயன்படுத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. மல்டி டாஸ்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. அதே மாதிரி நாலு வருஷம் உங்களுக்கு செக்யூரிட்டி அப்டேட் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு வருஷம் உங்களுக்கு மேஜரான சாஃப்ட்வேர் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, மேஜரான பக் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மேஜர் ஓஎஸ் அப்டேட்டும் உங்களுக்கு கொடுக்குறதா அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஃபோனை இவ்வளோ நாள் நான் பயன்படுத்தினதில் எனக்கு பாசிட்டிவான விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஆம்லா டிஸ்பிளே, பிரைட்னஸோட லெவல் எல்லாமே பக்காவாக இருக்குது. தென் சோனியோட சென்சார் வந்து பயன்படுத்தியிருக்கனால கேமராவோட அவுட்புட்டு ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. அதாவது இந்த பட்ஜெட்டுக்கு ஓஐஎஸ் சப்போர்ட் எல்லாமே தந்திருக்கிறாங்க. லாஸ்ட் நீங்கள் கேமரா சாம்பிள்ஸ் பார்க்கும்போது அது புரிய வரும். இதெல்லாம் பாசிட்டிவான விஷயங்கள். அதே மாதிரி பேட்டரியை வந்து கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதிக நேரம் பயன்படுத்துகிறவங்களுக்கு அதுக்கேற்ற மோட நீங்கள் சுவிட்ச் பண்ணிக்கலாம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். கம்மியாக பயன்படுத்துகிறவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கேமிங் கேமிங் யூஸ் பண்ணுறவங்களுக்கு பக்காவாக இருக்குது. ஓரளவுக்கு நல்லா பட்ஜெட் செக்மெண்ட்டில் நல்லாயிருக்கு. அப்புறம் மோசமான விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா இதில் ப்ரீ இன்ஸ்டால்டாக நிறைய அப்ளிகேஷன் வந்து அதில் கொடுத்துருக்குறாங்க. அது நமக்கு தேவையில்லாத சில அப் அப்ளிகேஷன் அதில் இருக்குது. ஸோ அதனால் அவங்க தேவையில்லாத அப்ளிகேஷன் நிறைய லோட் பண்ணியிருக்கிறதுக்கு கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம், யூஸருக்கு அவங்க சாய்ஸ்க்கு வந்து விட்டுருக்கலாம். ஸோ அது ஒரு சின்ன ஒரு கஷ்டமான விஷயம். தென் அதிக லோட் கொடுக்கும்போது ஃபோன் லைட்டாக ஹீட் ஆகுது, அது ஒரு விஷயம். இவ்வளோ தான் பாசிட்டிவான விஷயங்களும் நெகட்டிவான விஷயங்களும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமாட்டு எனக்கு மெயினாக ரொம்ப பாசிட்டிவாக தோணுன விஷயம் ஏஐ, அதாவது சூப்பர் சார்ஜ் ஏஐ இதில் தந்திருக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு வானங்களில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எஃபெக்டை வந்து கொண்டு வர வைக்கலாம் இந்த ஃபோன் மூலியமாக. ஏன்னா கேமரா வந்து சோனியோட சென்சார் பயன்படுத்தியிருக்காங்க, இவங்களுடைய அல்காரதம் கரெக்டாக வேலை செஞ்சுருக்கு, அது கரெக்டான எஃபெக்டாக வந்து உங்களுக்கு கொடுக்குது. தென் ஏஐ ஆல்பம் இருக்குது. தேவையில்லாத ஆப்ஜெக்டை எரேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏஐ எரேஸுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு டேப்பில் நீங்கள் மார்க் பண்ணி எரேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதெல்லாம் கேமரா சாம்பிள்ஸ் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு புரிய வரும். ஓவராலாக பார்க்கும்போது பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு ஓகே தான், பக்காவாக இருக்குது. என்ன இருக்குதோ அதை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இனி கேமரா சாம்பிள்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. ஃபோன் தேவைப்பட்டுச்சுன்னா பை லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தென் உங்களுக்கு ரெகுலராக நம்மளுக்கு ஏதாவது ஆஃபர் அப்டேட்டு, அப்புறம் ப்ரைஸ் ட்ராப் அலர்ட்ஸ் இதெல்லாம் வேணும்னா Google group, WhatsApp group, Telegram group எல்லாமே இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். இந்த கேமரா சாம்பிள்ஸ் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க நண்பா. இனி கேமரா சாம்பிள் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது பேக் கேமரா மூலியமாக எடுக்கப்பட்ட சாம்பிள். இது கூடவே நான் உங்களுக்கு சூப்பர் சார்ஜ் ஏஐ பற்றின ஒரு டெமோவும் காமிக்கிறேன். இதில் உங்களுக்கு அந்த ஆப்ஷன் இருக்குது, அந்த வசதி இருக்குது. இந்த ஃபோட்டோவில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஜெக்ட், சோப்பு கலர் டிஷர்ட்டில் ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது. இந்த ஆப்ஜெக்ட் நமக்கு தேவையில்லைன்னு வச்சுப்போம். இந்த ஃபோன் மூலியமாக ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஆப்ஜெக்டை மார்க் பண்ணி எரேஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆப்ஜெக்ட் உங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபோட்டோவை பாருங்கள். எரேஸ் பண்ணதுக்கப்புறம் இதோட அவுட்புட் எந்த மாதிரி இருக்குங்கிறத காமிக்கிறேன். சேஞ்ச் பண்ணுறேன், சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், இந்த ஃபோட்டோவில் ரெட் கலர் டிஷர்ட் போட்டு அந்த பையன் இல்லை, அதாவது ஏஐ எரேஸ் மூலியமாக இதை பண்ணதுனால அந்த ஃபோட்டோவில் அந்த ஆப்ஜெக்ட் இல்லை. இது ஒரு சாம்பிள். இதுக்கப்புறம் இன்னொரு டெமோ ஏஐ மேஜிக் ஸ்கை. இந்த ஃபோட்டோவை பார்த்து வச்சுக்கோங்க. இதுதான் ஒரிஜினல் ஃபோட்டோ. இதை சூப்பர் சார்ஜ் ஏஐ மூலியமாக என்ன பண்ணலாங்கிற ஒரு சாம்பிள் காமிக்கிறேன். இதை பாருங்கள். இந்த சாம்பிள் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், மேகம் ஓடுறத உங்களால் வந்து உணர முடியுது. இது ஒரு எக்ஸாம்பிள். இதுக்கப்புறமாட்டு இன்னொரு example, night view, fire crackers எல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி உங்களால் இதை பண்ண முடியும். இனி இன்னொரு சாம்பிள் காமிக்கிறேன். இந்த ஃபோட்டோவை பாருங்கள். இது ஒரிஜினல் ஃபோட்டோ. இனி சூப்பர் சார்ஜ் ஏஐ மூலியமாக கன்வெர்ட் பண்ண அவுட்புட்டை நீங்கள் பாருங்கள். இதை பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரியும். மேகம் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுதுங்கிறத பார்த்துக்கோங்க. டைம் லேப்ஸில் வர மாதிரி உங்களுக்கு ஓடிட்டே இருக்குது. இந்த மாதிரி இது மூலிமா நீங்கள் பண்ணிக்கலாம். தென் இதே மாதிரி இங்கே பாருங்கள், நிலவை கொண்டு வரலாம். என்ன வேணாலும் உங்களுக்கு வந்து இந்த சூப்பர் சார்ஜ் ஏஐ மூலிமா பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவு பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கப்புறமா ஃப்ரண்ட் கேமரா மூலியமாக எடுக்கப்பட்ட செல்ஃபி காமிக்கிறேன். இந்த ஃபோட்டோ பாருங்கள். கொஞ்ச நேரம் டைம் ஒதுக்குறேன், எந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் இருக்குது, எவ்வளோ இன்ஃபர்மேஷன் அதில் இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. இமேஜ் ப்ராசஸிங் டெக்னிக் வந்து எந்த அளவுக்கு வேலை செஞ்சுருக்குங்கிறத பாருங்கள், இன் டெப்த்தாக பாருங்கள். இந்த பட்ஜெட்டுக்கு டெப்த்து வந்து நல்லாவே இருக்குது, ஃபோட்டோ அவுட்புட் பக்கா. இதை நான் உங்களுக்கு போர்ட்ரேட்டுக்கு மாற்றுறேன். இது நார்மல் ஷாட் தான், போர்ட்ரேட்டுக்கு மாற்றுறேன். சேஞ்ச் பண்ணுறேன், சேஞ்ச் பண்ணிட்டேன். இதை பாருங்கள், போர்ட்ரேட்டும் உங்களுக்கு கரெக்டாக பக்காவான ஒரு ரிசல்ட் நமக்கு தந்திருக்கு. இதுக்கப்புறமா அல்ட்ரா வைடு இதை பார்த்துக்கோங்க, பக்கா. இன்னொரு அல்ட்ரா வைட் சாம்பிள் காமிக்கிறேன், இதுவும் உங்களுக்கு பக்கா. இதுக்கப்புறமாட்டு மேக்ரோ லென்ஸ் பேக் சைடு வரேன். இது வந்து நார்மல் ஃபோட்டோ. இதுவே நீங்கள் லென்ஸ் சேஞ்ச் பண்ணி மேக்ரோவில் எடுத்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், க்ரியேட்டர்ஸ்க்கு ஓகே, பக்காவாக வந்திருக்கு. சின்ன சின்ன பென்சிலில் ஆர்ட் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த ஃபோன் தாராளம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறம் நார்மல் ஷாட் பாருங்கள், பேக் கேமரா மூலியமாக எடுக்கப்பட்டது. டெப்த்தை பாருங்கள். இந்த ஃபோட்டோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரியும். பக்காவான அவுட்புட் நமக்கு தருது. வேணால் இன்னொரு சாம்பிள் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை பாருங்கள், இதையும் பாருங்கள். பட்ஜெட்டுக்கு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இது ஓகே தான், குறை சொல்ல முடியாது. அப்புறம் ஆப்ஜெக்ட் உங்களுக்கு ஃபோக்கஸிங் எந்த மாதிரி இருக்குங்கிறத காமிக்கிறேன். இந்த ஆப்ஜெக்ட் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு ஃபோக்கஸிங்கில் தான் இருக்குது. திடீர்னு இன்னொரு ஆப்ஜெக்ட் மேலே ஃபாஸ்ட்டாக நம்ம மூவ் பண்ணும்போது ஃபோக்கஸிங் எந்த மாதிரி பண்ணுதுங்கிறத பாருங்கள். இதுலேயும் பிரச்சனை கிடையாது, ஓரளவுக்கு பரவாயில்ல. நண்பா, கேமரா சாம்பிள்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு என் சைடில் இருந்து எந்த அளவுக்கு எளிமையாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். எந்த வித ஆர்டிஃபிஷியல் லைட்டும் இந்த கேமராவில் நான் பயன்படுத்தலை. அதாவது நேச்சுரல் லைட்டிங்கில் நேச்சுரலான ரிவ்யூ தான் நான் பண்ணியிருக்கிறேன். எந்த வித அட்வர்டைஸ்மெண்ட் ஷாட்டும் நான் உங்களுக்காக எடுக்கலை. ஒரு ஃபோன் வாங்கினீங்கன்னா எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வாங்கினீங்கனாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். வாங்கும்போது ஏமாற்றம் கண்டிப்பாக அடைய மாட்டீங்க. வேறு மாதிரி அட்வைஸ் அட்வர்டைஸ்மெண்ட்டு வந்து ஷார்ட் மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு ஃபோன் வாங்கணும்னு தோணும். ஸோ உங்களுக்கு அதுக்கு மேலே ஒரு ஆர்வம் வரும், க்ரேஸ் வரும். ஸோ உங்களை அறியாமலே நீங்கள் அந்த ஃபோனுக்கு அதாவது வேறு மாதிரி போயிடும். அதனால் அது தேவையில்லை. ஸோ உங்களுக்கு எது தேவையோ நான் அதை நான் கொடுத்துட்டேன். மீண்டும் இன்னொரு நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.